ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா வடை செய்கிறதுக்காக இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த சேர்த்துருந்த பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வச்சதுக்கு அப்புறமா அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு கூடவே ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறி வந்துருச்சு. இதுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு பருப்பு மட்டும் வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் இந்த பருப்பை மட்டும் அள்ளி போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஒரு கை அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை கடைசியாக மாவு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வைக்கும் போது ரெண்டு காஞ்ச மிளகாய் ஊற வச்சதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூடவே சேர்த்துட்டு இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பை வந்து ரொம்ப நேரம் எட்டு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சாவே போதும். பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா தண்ணியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வெறும் பருப்பு மட்டும் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா தான் கரெக்டாக வரும். மாவு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து வெங்காயம் கீரை இது எது சேர்த்தாலும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி விட்டு வடை வந்து நல்லா இருக்காது.
இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்த மாவில் நம்ம வந்து எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கீரை சேர்த்துக்க போகிறேன். இந்த கீரை வந்து சிறுகீரை. கீரையை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்த உப்பு பத்தலை. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ராலாம் எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கீரையில் இருந்த ஈரப்பதமே நமக்கு வந்து வடைக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு எடுத்து இப்படி உருட்டும் போது கரெக்டாக உதிராமல் இருக்குது. இப்போ வந்து உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து சூடேறிக்கிட்டு இருக்குது. இப்போ எண்ணெய் சூடேறினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா வடையை தட்டி போட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடேறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு அனல் வந்து மிதமான தீயில வச்சுக்கிட்டு பொரிச்சிக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து வரும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வடையாக சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா மேலே எழும்பி வரும் வெந்து. அதுக்கப்புறமா ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வடையை போட்டதுமே உடனே திருப்பி விட்டோம் அப்படின்னா உதிர்ந்துரும் மாவு. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா வெந்து மேலே தானாகவே எழும்பி வரும் இந்த மாதிரி. இப்போ ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் கரெக்டாக வெந்து வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா வடைக்கு வந்து நான் சிறுகீரை சேர்த்துருக்கேன். எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். அரைக்கீரை, பாலக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி வேறு எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிறுகீரை இருந்ததுனால அந்த கீரையை சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா எந்த கீரை இருந்தாலும் ஒரு கீரை சேர்த்து நம்ம வடை செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சேர்த்துருந்த வடை எல்லாமே வெந்து வந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போது மீதி இருக்கிற மாவையும் சேர்த்துட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வடை செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.